உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? kanni ராசிக்கார அன்பர்கள், நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக போட்டிருக்கேன். புதிதாக வந்தவர்கள்லாம் போய் பாருங்க. kanni, அதில் ஒரு உண்மைத்தன்மை, அதே மாதிரி யதார்த்தம், வெளிப்படைத்தன்மை, உள்ளதை உள்ளபடி அப்படியே ஒப்பித்தல், இதெல்லாம் தான் பிரச்சனையே. எதில் ஜாக்கிரதையா இருக்கணும்? நம்ம பேசுறதுல ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன பேச வந்தோமோ, என்ன சப்ஜெக்ட் தேவையோ அதை மட்டும் நம்ம பேசிட்டோம்னா பிரச்சனை இல்லை. நாம் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம வழிவிட்டு ஒதுங்கி அவங்களுக்கு தேவையான இன்னமும் விஷயங்களை கேதர் பண்ணி வச்சதெல்லாம் சொல்லிட்டோம்னா அதில் எல்லாத்தையும் அவங்க கேஷ் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு வேலை இல்லாமல் போயிடும். கேட்ட கேள்விக்கு பதில் எது அவருக்கு தேவை அதோட நிறுத்திக்கலாம். வேற எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? உங்களுடைய வருமானம் உங்களுக்கென்று ஒரு சில பகுதிகளை எடுத்து வைத்து கொண்டு ரகசியம் காக்க வேண்டும். அதை விடுத்து வெளிப்படைத்தன்மையாக உங்களுடைய வருமானம் எல்லாத்தையும் எல்லாரிடம் சொல்லுவது உங்களுக்கு ஆபத்தாக முடியலாம். எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? இந்த உலகத்தை உற்றும் நோக்கும் பொழுது உழைப்பில் விழிப்புணர்வு இல்லாமல் அடுத்தவர்களுக்கு உங்களுடைய உழைப்பை 8 மணி நேர உழைப்புக்கு பதிலாக நீங்கள் 12 மணி நேர உழைப்பை விரயமாக்கி கொண்டிருக்கிறீர்கள். 4 ஹவர்ஸ் உங்களுக்கு இது லாஸ். உங்களுடைய 8 மணி நேர வேலையை 8 மணி நேரத்திற்கு மிகாமல் அதை சிறப்பாக செய்து கொடுத்தாலே போதுமானது. மீதி 4 ஹவர்ஸ் ஓவர் டைம் கிடைக்கலாம். எல்லா வேலையுமே இந்த ஷார்ட்டாக முடிக்கணும்னு முடிச்சு கொடுத்தா ஓவர் டைம் எப்படி கிடைக்கும்? எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? எதிராளியை நம்புவது. ஏன்னா நீங்கள் உபய ராசி. அடுத்தவங்கள உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டுங்க, நான் வந்து பண்ணித்தரேன், ரெடி, நானாக வந்து அதை ரன் பண்ணித்தரேன், நம்பாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களே பண்ணுங்க. அழகாக அளவாக தேவையான அளவுக்கு ஒரு ட்ரேடிங் நீங்கள் பண்ணலாம். ட்ரேடிங் பண்ணுறதுக்கு என்ன அமைப்பு ஜாதகத்தில் 2 5 குடையவன் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். 9 குடையவன் 2 5 9 லக்கணம், அதே மாதிரி 10ஆம் பாவகம். அந்த 5 பாவக தொடர்புகள் நன்றாக இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் பண்ணலாம். ஆனால் நீங்கள் இது எப்படின்னா அடுத்தவங்க வந்து 1 போட்டால் 3 பண்ணித்தரேன். ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, 1 லட்ச ரூபாய் போடுங்க, கூடிய விரைவில் உங்களுக்கு 40 லட்ச ரூபா தர்றேன், 3 வருஷம் 4 வருஷங்கிறார். அதெல்லாம் நம்பி நீங்கள் இருக்கிறத பறக்கிறத நினச்சிக்கிட்டு இருக்கிறத விட்டுறக்கூடாது. எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? அடுத்தவர்களுடைய ஆசை வார்த்தைகள் அதில் நீங்கள் மயங்கி விடக்கூடாது.
அதே மாதிரி பேராசை தூண்டக்கூடிய விளம்பரங்கள், பேராசை தூண்டக்கூடிய நண்பர்கள், அவங்க அதில் பிஸ்னஸ் போடுங்க, இதில் போடுங்க, அதில் போடுங்க, போகாதீங்க. உங்களுக்குன்னு விதிக்கப்பட்டது உழைப்பு. ஒன்று, அடுத்தவங்கள்ட்ட அந்த உழைப்பை விலையாக்கி கொண்டு வெளியில் வந்துடணும். இல்லையா உங்களுடைய உழைப்பை நீங்கள் கடுமையாக அதிகமாக்கி அந்த கடின உழைப்புக்கு ஈடு இணை இல்லை என்பதை அறிந்து சுயமாய் நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். எதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? அடுத்தவர்களுடைய குடும்ப விஷயங்கள் உங்களுக்கு தெரியறதில்லை. உங்களுடைய குடும்ப விஷயங்களை அடுத்தவங்கள்ட்ட ஏன் சொல்றீங்க? அதனால நீங்க பலவீனம் ஆயிடுறீங்க. நீங்க ஒரு இன்னோசன்ட், யதார்த்தமான மனிதர், ஜோவியல், சோசியல் டைப் அப்படிங்கிறதுனால ரகசியங்களை வெளியில சொல்லாதீங்க. உங்களுக்கான ரகசியங்கள், உங்கள் கணவனுக்கான ரகசியங்கள், மனைவிக்கான ரகசியங்கள் எல்லாமே இருக்கும். கன்னிராசிக்கு தான் சொல்றேன், ஆணோ பெண்ணோ. அந்த ரகசியங்கள் எல்லாத்தையும் வெளிப்படைத்தன்மையில் இருந்தீங்கன்னா அதனால் நீங்க ஏமாற்றப்படுவீர்கள். ஆக எப்பொழுதுமே ஒன்று தெரிஞ்சு கொள்ளுங்க, எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வருமானத்தை சொல்லக்கூடாது, வெளிப்படையாக பேசுவது தேவை அறிந்து பேச வேண்டும். உழைப்பை அளவாக கொடுக்கும் பணத்திற்கு தக்கவாறு பயன்படுத்த வேண்டும். ஷேர் மார்க்கெட் அது பண்ணித்தரேன், போர்ட்ஃபோலியோ பண்ணித்தரேன்னு சொன்னாங்கன்னா நம்பக்கூடாது. இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து உங்களுடைய பலவீனங்கள் எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளும் பொழுது, எதில் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத தெரிஞ்சு கொள்ளும் பொழுது, இது போன்ற வீடியோக்கள் இன்னும் வருங்காலத்தில் இந்த kanni rasi சகோதர சகோதரிகளுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அடுத்து கேள்வி பதில் நிகழ்ச்சியில 178வது பகுதியில யாரெல்லாம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். அதாவதுங்க, கலையரசன் நேற்று தான் மலேசியன் ஒரு நடராஜன் சாருக்கு பார்த்தோம். புத்தர தோஷம் என்றால் என்ன அப்படிங்கிற பதிவில், சார் எனக்கு 5ல சூரியன் சுக்கிரன் ராகு இருக்கு, என்னோட கணவருக்கு 5ல சனி இருக்கு, பேபி இருக்குமா சார் எனக்கு கேள்வி. இது மாதிரி கேள்வி கரெக்டு சாமி, மிதுன லக்னம்னு மட்டும் போட்டுறீங்க. அது ஒரு மொட்டையா கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. கேட்ட கேள்வியில ஒரு லாஜிக். பொதுவாக 5ஆம் பாவகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட பல கோள்கள், சுக்கிரன், சூரியன், ராகு, இது போன்று எங்க அப்பாவுக்கு ஜாதகத்துல 5 கிரகங்கள் இருக்கும். 1927 கடகராசியில இதுல விருச்சிகத்துல இருக்கும். அவர் கடக லக்கணம், லக்கணாதிபதி chandhiran 12ல, மீதி எல்லா கோள்களும் மேக்சிமம் அங்கதான் இருக்கும். ஆக ராகுவோட சேர்ந்து 12. இது என்னன்னா, எங்களுக்கு நாங்க வரிசையா உங்களுக்கு 3 பெண் குழந்தை பிறந்தது. அதன் பிறகு நாங்கள் 5 பேர் ஆண்கள் வரிசலாக பிறந்திருக்கோம்.
அதே மாதிரி இந்த கோள்களை நானும் வந்துட்டு படிக்கும் பொழுது 5ஆம் பாவகத்தில் தீய கோள்கள் இருந்தும் குழந்தைகள் பெற்ற ஜாதகம் ஒரு ஆய்வு அப்படின்னு ரிசர்ச் பண்ணி டிகிரி வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். இது என்ன செய்யுது இப்போ? உங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை இருக்குதா? வருங்கால ஜோதிடர்களுக்கு இது ஒரு எவிடன்ஸ். நான் உட்காந்துருக்கேன்னா 5ஆம் இடத்துல ராகு இருந்தா உடனே புத்திர தோஷம், குழந்தை இருக்காது, லேட்டாக தான் பிறக்குங்கிறார். யாரு இவர்? டாக்டர் மாதிரி. எப்படி லேட்டாக பிறக்கும்? அவனுடைய ஜாதகம் வீரிய ஸ்தானாதிபதி பிளஸ் சுக்கிரன் நிலை, செவ்வாயினுடைய நிலை ஆணுக்கு நன்றாக இருந்து பெண்ணுக்கு 9ஆம் பாவக நிலை, 7ஆம் பாவகம் கர்ப்போற்பத்தி, கர்ப்பஸ்தானம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து கர்ப்பப்பை ஸ்தானத்தை பார்த்து எப்போ கிடைக்குன்னு சொல்றதை விட்டு பொதுவாக 5ல ராகு, 5ல சனி, குழந்தை அவ்வளோ சீக்கிரம். எனக்கு 5ல சனி இருக்குங்க, எங்கள் அப்பாவுக்கும் 5ல சனி தான், நான் 5ல சனி, கல்யாணம் ஆகி 6 மாசத்துல பையன். ஆக நிறைய ஆய்வு செய்ய வேண்டும். புரியுதுங்களா? உங்க குழந்தைலாம் இருக்கும் சாமி. மிதுன லக்கணம் என் அனுபவத்தின் அடிப்படையில் 70% உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும் பொழுது தான் இந்த வீடியோவில் கீழே நான் இந்த தேதியில் சொன்னேன், 20ஆம் தேதி கரெக்டாக 3வது மாதம் 2024 அவர் சொன்னார், அதுமாதிரி குழந்தை பிறந்ததுன்னு கீழே போட்டால் தான் என்னுடைய ஜோதிட முறைகள் மக்களுக்கு தெரிய வேண்டி வரும். சரிங்களா? குழந்தை கிடைக்கும். 158 கேள்வி பதில் நிகழ்ச்சியை பார்த்துட்டு கலையரசன் ஐயா வணக்கம். 17/4/1989 4:05 PM Mayiladuthurai. ஜனனகால ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 9இல் குரு செவ்வாய் உள்ளது. இப்பொழுது நடக்கும் கோச்சாரம், கோச்சாரம்லாம் நடக்கல, தற்சமயம் கிரகசாரம் கோள் சாரம். இப்ப வந்துட்டு செவ்வாய் குரு மேல இந்த வந்து குரு செவ்வாய் மீது குரு வந்தால் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும்? அதாவது கோள்கள் பிறக்கும் பொழுது எடுத்த ஆகாயமானம் தான் ஜாதக சார்ட். இன்னைக்கு அதே ஆகாயமானத்துல தற்கால கிரகங்கள் வலம் வந்து கொண்டிருக்கும் போது தன் கோள் ஆல்ரெடி 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு தன்னை தீண்டுவார். 12 வருஷத்துக்கு ஒரு முறை. அப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் வருஷம், ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த செவ்வாய் அதே இடத்துக்கு வரும். 1.5 மாசம் ஒரு வீடுன்னு வைங்களேன். அதே மாதிரி 30 வருஷத்துக்கு அப்புறம் சனி அந்த வீட்டுக்கு வரும்.
18 வருஷத்துக்கு அப்புறம் ராகு அல்லது கேது அதே இடத்துக்கு வரும். அதே இடத்துக்கு வரும்பொழுது கண்டிப்பாக அது நன்மை தான் செய்யும் ஒழிய கெடுதல் இல்லை. அதுவும் குரு தன் மேலே வரும்பொழுது, குரு என்றால் நம்முடைய உயிர், மனிதன். அப்போ சிந்திப்பான், நல்ல சிந்தனைகள், வருமானம், பணம் வருதல், தேஜஸ், கௌரவம், அதே மாதிரி புதிய புதிய திட்டங்கள், இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. வாழ்த்துக்கள். இது பிருகு நந்தி நாடி ஜோதிட விதியில் சொல்லப்பட்ட கருத்து. ரைட். அடுத்தது அஜய் ஐயா டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டார். ரைட். 3 வருடங்களாக வங்கி தேர்வுகளுக்கு படித்து வருகிறேன். ஜாதகத்தில் வங்கி பணி கிடைக்குமா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி இதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். ரைட். வேலை பளு காரணமாக பேசிய கேள்வி பதில்களை உடனடியாக அழிப்பதற்கு நேரம் இல்லை. இதான் ஏன் வங்கி பணிக்கு அவர் படிச்சாருங்கிறதுக்காக இது உலகறிய செய்யணுங்கிறத எடுக்கிறோம். வங்கி என்பது நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். 4 கார்னர் லக்கணமும் ராசியும் இருக்கணும். கடக லக்கணம், கடக ராசி. 10ஆம் பாவாதிபதி அவருக்கு செவ்வாய், அது புதன் வீட்டில். பொதுவாக பார்த்தீங்கன்னா அவருக்கு வங்கிக்கு உண்டான அமைப்புகள் அவ்வளோ சிறப்பாக இல்லை. திசை சுக்கிர திசை போயிட்டு இருக்கு. ஜாதகப்படி பேங்க் சம்பந்தப்பட்ட தொடர்பை விட இதெல்லாம் எலக்ட்ரிக்கல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 10ஆம் பாவாதிபதி சூரியன் புதன், இந்த ஒரு ஆப்ஷன்ஸ் மட்டும் இருக்கு. அது போக திசையினுடைய சப்போர்ட், அதுவுமே குரு திசையில சனி புத்தி. அவ்வளவு சிறப்பாக இதுல வந்து வங்கி பணி என்று நீங்க தனியாக போக முடியாது சாமி. வேறு மல்டிபிள் வேலைக்கும் ட்ரை பண்ணுங்க. ஐடி கூட போகலாம். ஏன்னா புதன் பிளஸ் சூரியன் சேர்ந்துருக்கு, நிபுணத்துவ யோகம், ஸ்பெஷலிஸ்ட், அந்த மாதிரியும் போங்க. அடுத்தது 28/12/89 சிங்கப்பூர், சிம்ம லக்கணம், ராகு திசா. கோடிகள் சம்பாதிப்பேனா? பார்த்தீங்களா? இது மாதிரி நான் வீடியோ போட்டுட்டாதான் என்னுடைய வீடியோ வந்து லட்சக்கணக்கான வியூஸ் போகும். இப்போ எல்லாம் ட்ரெண்டிங் எப்படி ஆயிடுச்சுனாக்கா அந்த கோடி கோடி பணம் அது மாதிரி அவங்க இதாயிட்டாங்க. நம்ம ராசிக்கு சொல்கிறாரா பார்க்கலாம், நம்ம ராசிக்கு எப்போ கோடி ரூபா வரும், அது மாதிரி ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்கல்ல, அஸ்ட்ராலஜர் தான் நினைக்கிறேன். வீடியோ நல்லா இருக்கு ஆனால் வியூஸ் இல்லையேன்னு. ஆக இவர் அந்த மாதிரி கேள்விகள் கோடிகளில் சம்பாதிப்பானான்னு கேட்குறாரு. நல்ல பிஸ்னஸ் சிங்கப்பூர் பற்றி எனக்கு நல்லா தெரியும். அங்கே நல்ல தொழில் பண்ணீங்கன்னா சம்பாதிக்கலாம்.
ஒர்க் பண்ணுறீங்கன்னா கோடி கோடியெல்லாம் சம்பாதிக்க முடியாது. நீங்கள் சம்பாதிக்கிற காசு ஒரு நாள் ரூமுக்கு சாதாரண திருச்சிராப்பள்ளியில் உள்ள ரூமு 1000 ரூபா, அது ஏசியோட 1500 ரூபா. அதை விட சைஸு சின்ன ரூமுக்கு 5100 ரூபா கொடுத்து தங்குறோம் அங்கே வந்தால். அப்போ அங்கே இந்த நாட்டில் வந்து மிஷின் மாதிரி வேலை, அதே மாதிரி எக்ஸ்பென்சஸ் வெரி ஹை. 11 27. பிறந்த ஊர் சிங்கப்பூரா? கோடிகளில் சம்பாதிப்பேனா? சிம்ம லக்கணம், ராகு திசை. ராகு திசையில் பல கோடிகள் சம்பாதிக்கலாம். அது என்ன ஒரு கோடி, பல கோடி. செவ்வாய் திசை வந்து முடிய போகுது 2/6/2024. இந்த லக்கணத்துக்கு 6ஆம் இடம் 3 6 11 எல்லாம் 10 11 இந்த மாதிரி தீய கோள்கள்லாம் இருந்ததுன்னா நல்ல வேலை செய்யும். அது மகரத்தில் இருந்ததுன்னா ராஜயோகம். உங்களுக்கு வந்து இந்த ராகு திசையில கோடிகளில் நீங்கள் சம்பாதிப்பீங்க சாமி. அது எப்படி சம்பாதிப்பது, எந்த மாதிரி உங்களுக்கு அந்த பேட்டர்ன் எப்படி இருக்கும், அதெல்லாம் நம்ம ஒரு டைம் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து மிக தெளிவாக என்ன செய்கிறேன் உங்களுக்கு வந்து 18 வருடங்கள், சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு வயசு என்னாச்சு? இப்போதான் 89 தானே பிறந்திருக்கிறீங்க, 34 வருஷம் ஆச்சு, 35 வயசு. அழகாக 18 ஆண்டுகளில் எதை ஆரம்பித்தால், எந்த தொழில் செய்தால், ஏன்னா உங்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது, ஓன் பிஸ்னஸ், அது எந்த மாதிரி தொழில்கள்லாம் செஞ்சீங்கன்னா நல்லதுன்னு சொல்லி 18 வருஷத்துக்கும் ஒரு வீடியோவாக போட்டு தரேன். அந்த வீடியோவை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, அப்பப்போ அதை போடுங்க. 18 வருஷம் நான் உங்களோட பேசிகிட்டு இருப்பேன் அந்த வீடியோவில். உங்களுடைய வயசு என்ன, 35லேருந்து 53 வயசு வரைக்கும் பேசிகிட்டு இருப்பேன், சரிங்களா? ஓகே. அடுத்தது மகேஷ், தனுசு லக்கணம், மிதுன ராசி, பெங்களூர். கேள்வியே இல்லை சார். தனுசு லக்கணம், சிம்மத்தில் chandhiran குரு இருந்தால் என்ன பலன்? அதுதான் உங்களுக்கு வந்து குரு சந்திர யோகம். தனுசு லக்னாதிபதியே 9ஆம் இடத்தில், கோடிகளில் சம்பாதிப்பேனா? அது முதல்ல எழுதுவோம். கோடிகளில் சம்பாதிப்பேனா? 9இல் guru chandhiran. நல்ல கேள்வி இது, எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதாவதுங்க, எப்பொன்னும் தர்மஸ்தானம் அப்படின்னா 9ஆம் இடம். அங்க ஒரு chandhiran இருந்தாலே தர்மவான்.
லக்னாதிபதி தனுசு லக்கணம், அதுவும் சிம்ம ராசி. லக்கணத்துக்கும் ராசிக்கும் ஒரு நல்ல பாண்டிங் இருக்கு. இந்த லக்னாதிபதியே 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். 9ஆம் இடத்துக்கு போகும்போது அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகள்லையும் ஒரு நன்மை இருக்கும், நன்மை கலந்ததாக இருக்கும், அடுத்தவங்களுடைய பயனுள்ளதாக இருக்கும். புரியுதுங்களா? ஆக இந்த குருச்சந்திர யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையை செய்யும். கார்த்திக் அவங்க என்ன சொல்றாங்க? Rahu in 9th house, Leo sign, sun in Scorpio, Sagittarius ascendant. கேள்வியே இல்லையே சாமி, சன் வந்து 12ல மறைஞ்சிருது. இருக்கலாம், என்னுடைய சன்னுக்கு தான் 12ல சூரியன் மறைஞ்சிருக்கும். நாம செய்கிற ஃபீல்டு தொழிலுக்குள்ளார அவர் வரமாட்டார், அவ்வளோதான். What about 8th lord in 7th sir? 7ஆம் பாவக ரகசியங்களை கேட்குறாங்க. 8 7க்கு போச்சுனாலே நஷ்டங்கள், எதிர்பாராத விதமான செலவினங்கள், அது கணவன் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ வரலாம். சரிங்களா? ரைட். அடுத்தது முத்துராம், ரைட், மும்பை. வணக்கம் ஐயா. காதல் திருமணம் நடக்குமா? காதல் கை கூடுமா? திருமணம் எப்போது? இந்த ராம்ங்கிறவர் வந்து நிறைய டைம் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு டைம் கேட்டு விட்டுருங்க சாமி. அடிக்கடி வந்து ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்கக்கூடாது. 19/8/1995 5:30 AM. பிறந்த ஊர் மும்பை, மகாராஷ்டிரா. கடக லக்கணம், 5ஆம் பாவாதிபதி. முதல்ல காதல், அது வந்து கை கொடுக்கணும். வயசு 28 முடிஞ்சு 29. லக்னாதிபதி 5 குடையவன் சேர்க்கை, 7 குடையவன் 5 குடையவன் சேர்க்கை, இதெல்லாம் இருந்தாதான் அந்த லவ் மேரேஜை பற்றி பேசுவோம். இப்போ ராகு திசை ஓடிட்டு இருக்கு. கேள்வி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேட்குற கேள்வி வந்து சுக்கிரன் பற்றி. இது சுக்கிரன்னா திருமணம், காதல் பற்றிய கேள்வி 5ஆம் பாவகம். இதெல்லாம் கேட்டதெல்லாம் கரெக்ட். நீங்கள் கேட்கும்போதே உங்களுக்கு திசாபுத்தி அந்தரம் சொல்லுது பார்த்தீங்களா? சுக்கிரன்னா திருமணம், காதல்னா 5ஆம் பாவகம். இந்த காதலுக்கு உண்டானதெல்லாம் 3ல போய் மறைஞ்சிருச்சு. சரிங்களா? அதே மாதிரி லக்னாதிபதி மட்டும் உச்சம். அது மட்டும் உங்களுடைய முயற்சியை நீங்கள் கைவிட மாட்டீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 7ஆம் பாவாதிபதி வக்கரம் பெற்றிருப்பதால் 7ஆம் இடம்னா மனைவி, மனைவி சார்ந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு வந்து அது அரேஞ்சு மேரேஜ் தான். காதல் கைகூடுறதுக்குண்டான வாய்ப்புகள் மிகவும் குறைவு.
என்ன நேயர்களே, அதாவது பார்த்தீங்கன்னா நாம இரண்டாம் பாவகத்தில் எந்த லக்கணமாக இருந்தாலும் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் சூரியன் இருந்தால் உண்மையை பேசுவார், சரியாக பேசுவார், வெளிப்படையாக பேசுவார், ரகசியம் தங்காது, எப்பொழுதுமே செலவழிக்க தயங்க மாட்டார். chandhiran இருந்தால் பேச்சில் குளறுபடி, சில நேரத்தில் பேசுவதை மறந்து விடுதல், என்ன பேசுறோம் என்று தெரியாமல் இருத்தல், அதே மாதிரி தண்ணி போன்று காசு செலவாகிறது, அதே நேரத்தில் சேவிங்ஸ் இல்லாத சூழ்நிலை. இரண்டில் செவ்வாய் இருந்தால் வெட்டொன்னு துன்றெண்டு, சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், வாக்கு தவறாதவர், அதே மாதிரி விவேகம் உடையவர், கோபக்காரர், எதிலையும் நடிக்க தெரியாதவர். இரண்டில் புதன் இருந்தால் ஆட்களுக்கு தக்கவாறு பேசுவார்கள், அவர்கள் நல்ல விகட கவித்துவமாக பேசுவார்கள், காமெடியாக பேசுவார்கள், கலை நயத்துடன் பேசுவார்கள். புதன் என்பது இரண்டில் இருந்தாலே கலைவாணியே நாக்கில் இருக்கிறாள் என்பார்கள், மிகச்சிறந்த கல்வியாளர்கள். இரண்டில் குரு இருந்தால் சேமிக்க தெரியாதவர், பொய் பேச தெரியாதவர், நடிக்க தெரியாதவர், உண்மையே சொல்லுவார், நன்மையே பேசுவார், எதுலையுமே வந்துட்டு போய் கெடுதலை நினைக்க மாட்டார். அதே மாதிரி இரண்டாம் பாவகத்தில் சுக்கிரன் இருந்தால் அழகாக எதிராளியை பேச்சில் மயக்கி விடுவார்கள், பேச்சில் மயக்கி விடக்கூடிய அளவுக்கு பேசுவார்கள். இவருடைய பேச்சு எல்லாரும் கேட்கக்கூடியதாக இருக்கும். பேச ஆரம்பித்தால் எல்லாரும் மெய்மறந்து அமர்ந்து விடுவார்கள். இரண்டில் சனி இருந்தால் அளவாய் பேசுவார்கள், அனாவசியமாய் பேச மாட்டார்கள். வாக்கு சனி கோப்பை கெடுக்கும் என்பார்கள். இது ஏதாவது பஞ்சாயத்து பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக பேசினால் சிக்கலில் போய் மாட்டும். அதனால தேவையில்லாத இடங்களில் தேவையில்லாததை பேசுதல் கூடாது. இரண்டில் ராகு இருந்தால் அவர்கள் பிடிவாதமாக ஆர்குமெண்ட் செய்வார்கள், எதுவும் ஆராய்ச்சி பண்ணி தான் பேசுவாங்க. எப்போதுமே பேச்சில் கரெக்டான ஒரு ரிசர்ச் தன்மை இருக்கும். இரண்டில் கேது இருக்க அவர்கள் ஒரு ஞானியை போன்று பேசுவார்கள், தான் பேசுவதுதான் சரி என்பார்கள், முற்றிலும் வித்தியாசமான முறைகள் பேசுவார்கள். இது போன்ற வீடியோக்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் விரைவில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்வதற்காக காத்திருக்கிறோம். என்ன நேயர்களே, வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.